காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நாகையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. வேளாங்கண்ணியில் உள்ள செபஸ்டியர் நகர், பூக்கார தெரு, சுனாமி குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்க முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். சென்னையில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையால் பெரம்பூர், புளியந்தோப்பு, ஜமாலியா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைநீர் சாலைகளில் தேங்கி நிற்கின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புளியந்தோப்பு காவல் நிலையம் முன்பு மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. வேப்பேரி ரிட்டர்டன் சாலை மழை நீரால் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையால் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு படுத்திருந்த ஆதரவற்ற முதியவர் உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர் கனமழையால் சேலத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை காற்றில் பறக்கவிட்டு தனியார் பள்ளி செயல்பட்டு வருவதால் கடும் அவதிக்குள்ளான பெற்றோர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சுற்றுவட்டார பகுதிகளான சோளிங்கர் மற்றும் வாலாஜா, ஆற்காடு, அம்மூர் உள்ளிட்ட ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கியுள்ளனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு நேரு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மழை நீர் முழங்கால் அளவிற்கு தேங்கியுள்ளது. மாநகராட்சி ஊழியர்கள் உடனடியாக அவற்றை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதேபோல் சென்னை வேளச்சேரி நூறடி சாலையில் கனமழையின் காரணமாக சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் சுமார் மூன்று கிலோமீட்டர் அளவிற்கு அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே செம்பியன் மகாதேவி கிராமத்தில் கனமழையால் சுவர் இடிந்து விழுந்ததில் எட்டு வகுப்பு மாணவன் உயிரிழந்தான். அவனது தங்கை மற்றும் தந்தை ஆகியோர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து வேளாங்கண்ணி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகை அருகே கனமழையால் சுவர் இடிந்து விழுந்ததில் பள்ளி மாணவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர் கனமழை காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் சாகுபடி செய்யப்பட்ட பல நூறு ஏக்கர் பரப்பிலான சம்பா பயிர் முதிர்ச்சி அடைந்து வரும் நிலையில் தற்போது பெய்து வரும் கனமழையில் சாய்ந்து வீணாகி வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். சாய்ந்த பயிர்கள் நிமிர்வதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் சாய்ந்த பயிர்களில் இருந்து வரக்கூடிய கதிர்கள் எண்ணிக்கை குறைந்து மகசூல் இழப்பு ஏற்படும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கனமழையால் ராமநாதபுரம் அடுத்த அரியமான் கடற்கரையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் இன்றி வெறிச்சோடி காணப்படுகின்றது.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை கடற்கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதால் தென்னை மரம் விழுந்ததால் மின்கம்பம் சாய்ந்து விழுந்ததில் நல்வாய்ப்பாக மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இதனால் அந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வேலூர் மாவட்டம் வேலூர், காட்பாடி, சத்துவாச்சாரி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். வியாபாரிகளும் மழை நீரில் நனைந்தபடி பொருட்களை உழவர் சந்தையில் குடைப்பிடித்தபடி விற்பனை செய்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயில் நொளம்பூர் தரைப்பாலம் கடந்த பெஞ்சல் புயலில் பெய்த மழையால் மூழ்கிய நிலையில் தற்போது மீண்டும் மூழ்கியுள்ளது. இதனால் கூவம் ஆற்றில் இரு கரைகளிலும் வெள்ளம் நீர் கரை புரண்டு ஓடுகின்றது. தரைப்பாலத்தில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் வாகனங்கள் நெற்குன்றம் மேம்பாலம் வழியாக செல்கின்றன. சேலம் மாநகரில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் குடை பிடித்தவாறு ஆபத்தை உணராமல் வாகனங்களை இயக்குகின்றனர்.
கனமழையால் பெரிதும் பாதிக்கப்படும் Velachery, Kubera Nagar, L I C Nagar, A G S colony ஆகிய பகுதிகளில் வாகனங்கள் வைத்திருக்கும் நபர்கள் தங்களது வாகனங்களை பாதுகாத்துக் கொள்ள வேளச்சேரி புதிய மேம்பாலம் மற்றும் பழைய மேம்பாலத்தின் மீது நிறுத்தி வைத்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் தொடர்ந்து கொட்டி தீர்க்கும் கனமழையால் ஓரிக்கை, செவிலிமேடு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பேருந்து நிலையம், காந்தி ரோடு, பூக்கடை சத்திரம், பெரியார் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர் மழையால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லாமல் முடங்கியுள்ளதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.